நேற்று கட்சியில சேர்ந்த செங்கோட்டையனுக்கு சில்லறையை செதற விட்டுக்கிட்டு இருக்கும் தவெக தற்குறிகளிடம் இந்த இளைஞர் நாக்க புடிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. உங்களுக்கு சூடு சொரணை இருக்கா மிஸ்டர் விஜய் அப்படின்னு இவர் கேட்கக்கூடிய இந்த வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. நல்ல கேள்விதான் கேட்டிருக்கிறாரு. இதற்கெல்லாம் தவெக தற்குறிகள் கிட்ட பதில் இருக்காது. இருந்தாலும் பாருங்க, ஏன்னா வைரல் ஆகக்கூடிய ஒரு காணொலி, ஒவ்வொரு தமிழனும் அவசியம் கேட்க வேண்டிய ஒரு காணொலி.
வணக்கம் நண்பர்களே. இந்த தவெக தற்கொலை இருக்காங்களா, அவங்களுக்கு சூடு சொரணங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது போல. என்னடா தவெக தற்கொலை பத்தி இப்படி ஒரு கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆமாங்க, உண்மையா சூடு சொரணை அப்படின்னு இருந்ததுன்னா நேற்று கட்சியில சேர்ந்த செங்கோட்டை செங்கோட்டையனுக்காக சில்லறையை செதற விட்டு இருக்க இந்த தற்கொலையை பார்த்து நம்ம இப்படி தான் கேள்வி கேட்கணும். ஏன்னா ஒரு கட்சியில ஒரு நபர் சேர்கிறார் அப்படின்னா எதை வைத்து சேர்கிறார்? அந்த கட்சியின் தலைவரை தலைவனாக நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், அந்த கட்சியின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு நான் அந்த கட்சியில் இணைந்திருக்கிறேன் அப்படிங்கிறத அர்த்தம். இன்னைக்கு நீங்க ஒரு கட்சியில இணைந்திருக்கீங்கன்னா அந்த கட்சியின் தலைவர் புகைப்படத்தை பாக்கெட்ல வச்சிருக்கணும். அந்த கட்சியின் தலைவரோட படத்தையும் கொடியையும் நீங்க என்ன பண்ணணும், உங்க அலுவலகம் எல்லா இடத்துலயும் வச்சிருக்கணும். இதுதான் வழக்கம். ஆனா நேற்று கட்சியில சேர்ந்த செங்கோட்டையன் ஜெயலலிதா படத்தை தான் இன்ன வரைக்கும் பாக்கெட்ல வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, கோபி அவருடைய கட்சி அலுவலகமாக இருக்கக்கூடிய அலுவலகத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை போட்டு தமிழக வெற்றி கழகம் செங்கோட்டையன் விஜய் போட்டோ ஒரு வாரத்துல போட்டு வச்சிருக்காரு. இப்ப இதுதான் நான் வந்து கேட்க தோணுது. அது மட்டும் இல்ல, ஆதவ் அர்ஜுன் பிரஸ் மீட்ல என்ன பண்றாரு, இந்தாங்க கட்சி துண்டை போட்டுங்கிறதுக்கு வேணான்னு எடுத்து அண்ணன் போறாரு. அதே தற்கொலைகளா இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? சூடு சொரணை இருந்தா செங்கோட்டையனை பத்தி நீங்க என்ன கேள்வி கேட்கணும்? ஜெயலலிதா யார் தெரியுமா? செங்கோட்டையன் அவர்களே, ஜெயலலிதா யார் தெரியுமா? எங்க அண்ணன் தலைவான்னு படம் வச்சப்ப எங்க அண்ணன் கதற கதற எங்க அண்ணன் கதற கதற ஓட விட்டுச்சு, எங்க அண்ணன் அலைய விட்டுச்சு, கொடநாடு வாசல் வரைக்கும் ஓட விட்டுச்சு. கொடநாடு வாசல் எங்க அண்ணன் எத்தனை நாள் காத்து கிடந்தா தெரியுமா? எங்க அண்ணன் எப்படி எல்லாம் மன்னிப்பு கேட்டா தெரியுமா? கையை கட்டி. அப்படிப்பட்ட ஜெயலலிதா படத்தை நீ பாக்கெட்ல வச்சிருப்பியா செங்கோட்டையா அப்படின்னு கேட்டுக்கணும். சூடு சொரணை இருக்கிறவனா இருந்தா தவெக தற்கொலையா இருந்தா கேட்டுப்பான், கேட்க மாட்டாங்க. அடுத்தது வரேன், தலைவா படத்துக்கு பிறகு அந்த ஜெயலலிதாவை தலைவராக கொண்ட அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கும்போது எங்க அண்ணன் சர்க்கார் படத்தை அதிமுக காரன் பேனர்லாம் கிழிச்சானுங்க. அப்படிப்பட்ட அதிமுக தலைவர் ஜெயலலிதாவை பாக்கெட்ல வச்சிருக்கியா செங்கோட்டையா அப்படின்னு கேட்டுக்கணும். கேட்க மாட்டாங்களே, அதனால தான் அவங்களுக்கு தற்கொலை. அதுக்கு பிறகு வரேன், நாங்க ஊழலுக்கு எதிரான கட்சி, நாங்க ஊழலை செய்ய மாட்டோம், இந்த நாட்டில் ஊழலை ஒழிக்க வந்த கட்சி தவெக தற்கொலை கட்சி, எங்கள் தலைவர் விஜய் தற்கொலை ஊழலை ஒழிக்க வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்ற தற்கொலைகள் ஊழல் வழக்குல ஏவன் குற்றவாளியாக சிறை தண்டனை பெற்ற ஜெயலலிதா படத்தை வைத்துக் கொண்டு தாவேகாவில் இணைகிறார். தவெக பேனர்லயே ஜெயலலிதா படத்தை போடுகிறார் செங்கோட்டையன். அதுக்கு தான் சொன்னேன், சூடு சொரணை இருக்கிற தவெக காரனா இருந்தா செங்கோட்டையனை பத்தி இந்த கேள்வி எல்லாம் கேட்டுக்கணும். இன்னொன்னு, விஜய் அந்த படத்தெல்லாம் எடுத்து ஓரம் வச்சு கட்சியில வந்து சேருங்க மிஸ்டர் சென்ஸ் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லிருக்கணும். அது இல்ல, இவங்க அப்படின்னா செங்கோட்டையன் கூட கூட்டி வந்திருந்த அந்த முன்னாள் எம்பி அந்த அம்மாவும் தன்னுடைய பேஸ்புக் முகநூல் பக்கங்கள்ல சோசியல் மீடியால இன்னும் ஜெயலலிதா படத்தை தான் வச்சிருக்கு. இதுதான்டா தற்கொலைகளா? இது என்னத்துக்கு நடக்குதுன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த தற்கொலைகள் எல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்லாதவர்கள் நாம ஏன் சொல்றோம் தற்கொலை தற்கொலைன்னு சொல்றோம்? என்னடா தற்கொலை தற்கொலை? நாங்க அரசியலின் ஆச்சரியக்குறின்னு சொன்ன தற்கொலை விஜய்க்கு நாம சொல்ல வேண்டியது, இந்த செங்கோட்டையை ஏன் இன்னைக்கு உங்கள்கிட்ட வரணும்? இந்த செங்கோட்டையை அதிமுக இருந்து குரல் எழுப்பும்போது என்ன எழுப்பினாரு? பிரிந்து கிடக்கிற அதிமுகவை நான் சேர்க்க போறேன் அப்படின்னு குரல் எழுப்பினாரு. குரல் எழுப்பிட்டு யாரை போய் பார்த்தாரு? நிர்மலா சீதாராமன் அமித்ஷாவையும் போய் பார்த்தாரு. ஒரு நாள் காசிக்கு போறேன்னு போய் அமித்ஷா பார்த்தாரு. கட்சியை விட்டு நீக்கினாங்க. நீக்கின பிறகு அமித்ஷா போய் சந்திச்சாரு. அப்ப தொடர்ந்து அமித்ஷாவோடு நெருக்கம் காட்டி கொடுக்கிற ஒரு நபர் இன்னைக்கு உங்க கட்சிக்குள்ள வந்து சேர்ந்திருக்காரு. எதுக்காக சேர்ந்திருக்காங்க இன்னுமாடா புரியல? அடே தற்கொலைகளா, இன்னுமாடா புரியல? அது மட்டும் இல்ல, நிர்மல்குமார் முழுக்க முழுக்க ஒரு ஆர் எஸ் எஸ் காரன். அவன் எதுக்கு உங்க கட்சியில வந்து வாண்டடா சேர்ந்தாலும் தெரியுமாடா தற்கொலைகளா? டேய் ஆதவ் அர்ஜுன் அவனோட மாமனார் யாருன்னு என்னன்னு தெரியும். அவன் எதுக்காக உங்க கட்சிக்கு வந்து சேர்ந்திருக்கான் அது தெரியுமா? ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர் எல்லாத்தையும் ரிசைன் பண்ணிட்டு விஜய் வீட்டுல ரைடு நடத்துறவரு, அப்ப சில ஆவணங்களை கைப்பற்றினவரு, தன்னுடைய வேலையே விட்டுட்டு எதுக்கு விஜய் கூட வந்து கட்சியில சேர்ந்தாரு? அரசியல் என்னன்னு தெரியாத ஆளு அவர் எதுக்கு வந்து சேர்ந்தாருன்னு தெரியுமா? டேய் அடே தற்கொலைகளா, உங்களை வச்சு பாஜக செஞ்சுட்டு இருக்காங்கடா. உங்களுக்கு பின்னாடி பாஜகவோட அரசியல் மிகப்பெரிய அளவுல இருக்குடா. அது தற்கொலை தலைவர் உங்க ஆளுக்கே தெரியும், யாரு விஜய்க்கே தெரியும். தெரிஞ்சுதாண்டா இதெல்லாம் நடக்குது. அடே தற்கொலை சூடு சொரணை இருந்தா செங்கோட்டையன் பார்த்து இந்த கேள்வி கேளுங்க. அப்புறம் நீங்க வந்து நாட்டுல நாங்க அதை மாத்துவோம் இதை மாத்துவோம் இந்த தகவல் நீங்க அப்புறம் பேசலாம்.